சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனாவை நேற்றிரவு கைது செய்வதற்கு போலீசார் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு பொதுமக்கள் ஒன்று திரண்டு எதிர்ப்பை வெளியிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் சாவகச்சேரியில் பதற்ற நிலை உருவாகியிருந்தது. வைத்தியர் அர்ச்சுனாவை கைது செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக தகவல் வெளியானதைத் தொடர்ந்து பொதுமக்கள் நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெருமளவு பொதுமக்கள் வைத்தியசாலைக்கு முன்பாக கூடி தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். ராமநாதன் அர்ச்சுனாவை அங்கிருந்து இடமாற்றம் செய்ய உத்தரவிடும் சுகாதார அமைச்சகத்தின் கடிதம் வழங்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது. வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன இரவு ஏழு மணியளவில் குறித்த கடிதத்தை பதில் வைத்தியர் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் வழங்க முற்பட்ட போது அதனை ஏற்க மறுத்துள்ள வைத்திய அத்தியட்சகர் இது அலுவலக நேரம் அல்ல என தெரிவித்துள்ளார். இதேவேளை வைத்தியசாலை பதில் அத்தியட்சகரை கைது செய்யும் வகையில் வைத்தியசாலையில் சாவகச்சேரி போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இதேவேளை தான் மட்டுமே வைத்தியசாலையில் கடமையில் நிற்பதால் தன்னை கைது செய்து அழைத்துச் சென்றால் அந்த சமயத்தில் வைத்தியசாலையில் ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் தானே பொறுப்பு என போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வளாகத்தில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா தனது முகப்புத்தகத்தில் காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அவர் அந்த காணொலியில், நான் எனது தமிழ் மக்கள் சொல்லாமல் வைத்தியசாலையை விட்டு வெளியேற மாட்டேன். நான் மூன்று நாட்களாக எவ்வித பாதுகாப்பும் இல்லாமல் வைத்தியசாலையில் இருக்கின்றேன். போலீசாரும் இந்த விடயத்தினை முடிந்தளவு பிரச்சினை இல்லாமல் தான் தீர்க்க பார்க்கிறார்கள். வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன இரவு ஏழு மணியளவில் இடமாற்ற கடிதத்தை என்னிடம் கொடுக்க முற்பட்டார். அலுவலக நேரம் அல்ல என தெரிவித்து அதனை ஏற்கவில்லை என பதிவிட்டுள்ளார். இதேவேளை வடக்கு மாகாண அரசு வைத்தியசாலை அத்தியட்சகர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் உள்ள சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகரினால் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் பாதுகாப்பிற்கு ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தலுக்கு எதிராகவும் அவருடைய தாபன விதி கோவைகளுக்கு எதிரான நடைமுறைகளுக்கு எதிராகவும் அவரின் அப்பட்டமான விதிமுறை மீறல்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காகவும் பாதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை வைத்தியர்களுக்கு சார்பாகவும் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு வைத்தியசாலை வைத்தியர்களும் ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இதன் பிரகாரம் இன்று காலை எட்டு மணியிலிருந்து நாளை காலை எட்டு மணி வரை வைத்தியர்கள் உயிர்காக்கும் அவசர சிகிச்சைகளில் மாத்திரமே ஈடுபடுவர் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வெளியால போகக்கூடாது, வெளியால போகக்கூடாது. சாப்பாடு நாங்கள் சாப்பாடு நாங்கள் தாரோம். வெளியால போயிடலாம், வெளியால போயிடலாம். சாப்பாடு நாங்கள் தாரோம்.
அர்ஜுனா
உள்ள போங்க, சாப்பாடு வரும், சாப்பாடு வரும், சாப்பாடு வரும்.
இவங்களா நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது. அர்ஜுனா நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது. நீ உன்னாலே இந்த ஹாஸ்பிட்டல. அர்ஜுனா நீ போகக்கூடாது, அர்ஜுனா நீ போகக்கூடாது.
சாப்பாடு வரும், சாப்பாடு வரும், சாப்பாடு வரும் டாக்டர், சாப்பாடு வரும்.
இந்த வைத்தியரை மாத்திரத்துக்கு
முழு கல்லறை மாத்துவோம் டாக்டர், முழு கல்லறை மாத்துவோம், கல்லறை மாத்துவோம், கல்லறை மாத்துவோம், கல்லறை வெளியேற்றுவோம்.
நள்ளிரவில வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்தியர்கள், இந்த வைத்திய மாகாண சுகாதார பிராந்திய சுகாதார பணிப்பாளர்
கல்லறை மாத்துக்கோ டாக்டர். சாப்பாடு
எடுக்கிறோம் எடுக்கிறோம். ஆனா இந்த இரவுல வந்தா
இல்ல இல்ல, சாப்பாடு எல்லாம், சாப்பாடு எல்லாம்,
அர்ஜுனா நீ போகக்கூடாது.
சாப்பாடு வாரம், சாப்பாடு.
அர்ஜுனா, அர்ஜுனா
டாக்டர், டாக்டர், சாப்பாடு வரும், சாப்பாடு வரும், சாப்பாடு வரும். அனுப்பிட்டோம், சாப்பாடு வரும், அனுப்பிட்டோம்.
அர்ஜுனா நீ போகக்கூடாது. அர்ஜுனா, நீ போகக்கூடாது. இவங்க போகக்கூடாது, இவங்க கல்ல நாயெல்லாம்.
அடுத்த வைத்திய அத்தியட்சர் கடமையை எல்லா இருபத்தஞ்சு வந்து நிற்கிறோம். நாங்கள் எங்களுக்கு அரசியல் தெரியும், இதான் அரசியல்.
மருந்துக்கு வர மாட்டோம்.
ஒரு நிமிஷம் பொறுங்க, சொல்லணுமா? டாக்டர் சொல்ற கேளுங்க. ஒரு நிமிஷம் கதை கேளுங்க டாக்டர்.
எனக்கு கடிதம் வந்து நாளைக்கு விடிய எட்டு மணி தான் சட்டப்படி நான் கடிதத்தை எடுக்கலாம். வற்புறுத்தி பார்த்தவ கடிதம் எடுங்கோண்டு யூடியூப்லயும் போட்டு ஃபேஸ்புக்லயும் போட்டிருக்கேன்டா. நான் கடிதம் எடுக்கல. அது பிறகு சிங்களத்துல இருந்த கடிதத்தை எனக்கு பாஸ்கி தெரியும், நல்லா கதைக்க தெரியும், வாய்ச்சி காட்டினவ.
இல்ல இல்ல let them bring it.
பொறுங்க Sir.
சத்தம் போட வேண்டாம்.
அது சட்டப்படி செல்லுபாதியா இருந்தா இவர் என்ன தேவை வச்சு போட்டு என்ன தேவை வாட்சி காட்டலாம் தானே எனக்கு.
ஆமா,
அப்ப நான் அதை பேச விட்டேன், பாய் சொல்லும் போது பாய் சொன்னா எனக்கு இப்ப இன்றைக்கு உண்மையாவே மூன்று நாட்கள் அது உங்களுக்கு தெரியும் தானே, சாப்பிடவே இல்லைன்னு. நேற்று நாலரை படுத்துனா அஞ்சரை கிளம்பிட்டேன். இப்போ உண்மையாவே நான் பார்த்தேன்னா வெளியில போய் சாப்பிட்டு வந்து படுத்து
இல்ல இல்ல சாப்பாடு
வெளியே போக வேண்டாம்.
நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு ஒபிஷியலா போய் நான் இந்த மேசுவேன். இப்ப நான் தான் எப்போ மெம்பர், நான் தான் இப்போ மேச உள்ளுக்கு
விடிய ஆர்ப்பாட்டம் ஐயா, விடிய ஆர்ப்பாட்டம் ஐயா, விடிய ஆர்ப்பாட்டம்.
விடிய விடிய செய்யற நாங்கள் பார்க்கிறோம். விடிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். விடிய நடக்கிற நாங்கள் பார்க்கிறோம். நடக்கும்.
சட்டப்படி இப்போ நான் தான் எம்எஸ்.
இல்ல
இப்ப நான் ஒரு இடமே சைன் பண்ணல.
இல்ல இல்ல சைன் பண்ணாட்டிலும்
நான் சைன் பண்றேன்
நீ எங்கேயும் விட்டு கொடுக்காத, விட்டு கொடுக்காத ப்ரோ, நீ விட்டு கொடுக்காத
ஒரு ஆள் ஒரு நாள்
ப்ரோ, நீ விட்டு கொடுக்காத. சைன் பண்ண வேணாம்.
கதைக்கட்டே விடுப்பா.
மூன்று நாள் சாப்பிடாம கிடந்து பேச பார்த்த மச்சான். இவங்க மூன்று நாள் போய் உங்க இருந்து போட்டு வந்து வந்து பேச பாக்குறாங்க. ஒருத்த நான் சாப்பிட்டு நான் நான் உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சொல்லி போங்கன்னு சொல்லும் வரைக்கும் நான் சைன் பண்ண மாட்டேன்டா. இப்ப ஏதோ சாப்பிட போகணும்னு படிக்கிட்டு நான் இப்ப நான் உள்ளுக்கு இருக்கிறேன். நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு போவேன்.
இப்போ உனக்கு சாப்பாடு வரும், நான் கொண்டு தரேன்.
ஓ அவ்வளவுதான்.
நான் சனம் கொண்டு தரேன்.
எட்டு மணிக்கு கூட போக கூடாது.
சாப்பாடு மட்டும் தண்ணி இடக்கு சாப்பாடு
டாக்டர் நீ உள்ள போக கூடாது அர்ஜுனா, நான் சொல்றேன். யாரும் கேட்கலடா. அடே நான் ஒன்னும் உண்டா படிச்சுனா உன்ன விட்டு கொடுக்க மாட்டேன் நான். இவங்களா காய்க்கிற எனக்கு.
உள்ளுக்கு இருந்து வெளியில இந்த வரைக்கும் வர வேண்டாம். இண்டை மட்டும் வராதீங்க. நாளை இண்டை மட்டும் வராதீங்க. உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணுமோ முழு சாப்பாடு
கடை வச்சிருந்தேன் நான். அந்த முன்னுக்கு ஆய்பத்துல கடை வச்சிருந்தேன்.
உங்களுக்கு முழு நாங்கள் தரலாம்.
நீங்க அந்த நியாயமே கூட்ட கொண்டு வாங்க.
நாங்கள் முழு நாங்கள் தரலாம்.
என்ன மூடி தான் வருவோம் நீங்க எரியன் பாசிக்கிச்சால.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, நீ சனத்தை பண்ணிட்டியா? நீ போனீங்கடா நாங்க தோத்துருவோம்டா, தோத்துருவோம்டா நாங்க. நீ போக கூடாது அர்ஜுனா, இங்க வா, கைவிடு அர்ஜுனா. இங்க நீ போக கூடாது, நீ போக கூடாது, நீ போக கூடாது. நீ போனா இவங்க எல்லாம்
சரி சரி.
நீங்க போக நீங்க
உங்களை கொண்டு போனா வழியில என்ன நடக்கும் எங்களுக்கு தெரியும்.
ஐயோ நான் அம்மாடிய மூன்று நாள் சாப்பிடல.
உங்க பணிப்பாளர் பத்திரானாக்கோ இல்லாட்டி யாரு என்ன கேதீஸ்வரனுக்கோ அவ்வளவு மூளைண்டா எங்களுக்கு நாங்கள் அடிமட்டம் ரோட்டுல வேலை செய்யறாங்க. எங்களுக்கும் காவாலி மூளை இருக்கு. சொல்லுங்க
நான் சாப்பிட்டு படுத்திருக்கேன். நான் வெளியே பார்ப்பேன்.
சரியா சார்? அவருக்கு சொல்லுங்க, அவருக்கு தான் மூளை வேலை செய்யும்டா. நாங்க ரோட்ல வேலை வேலை தெரியும். சரியா?
மச்சான் நான்
வெளியில கொண்டு
கடிதம் கொண்டு வந்திருக்கேன். அந்த கடிதத்தை நான் வேண்டியில நான் அரெஸ்ட் பண்ணி போட்டு கொண்டு போய் வேண்ட பண்ண கொண்டு மச்சான் சிலதுக்கு அரெஸ்ட் பண்ண, சிலதுக்கு அரெஸ்ட் பண்ணிடலாது. வரைக்கும் தெரியும் அரெஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லி கடிதத்தை போஸ்ட்ல தர வலிக்கிட்டேன் எனக்கு. நான் சொன்னேன், எனக்கு அடிச்சு போட்டு கடிதத்தாங்க உள்ள இருக்க மாட்டேன்னு சொல்லி லைவ் போட்டு தானே. அதுக்கு பிறகு நான் இப்போ விடிய எட்டு மணிக்கு தான் எனக்கு உண்மையாகவே டைம் தொடங்குது, கடிதத்தை தரணும் வேண்டணுமெண்டு நான் கிளியராக சொல்லியிருக்கேன் உங்களை எல்லாருக்கும். சனமா வந்து வெளியே போ வெளியே போட்டு கத்து பாருங்க, நான் போக மாட்டேன்.
போகக்கூடாது போகக்கூடாது.
ஆ ரைட்டு. வெளியே சனமா வந்து வெளியே போ வெளியே போட்டு கத்து பாருங்க, நான் போக மாட்டேன். நான் என்ன துரோகி என்ன கேடா நீங்க என்ன எங்க மற்ற மற்ற துரோகி என்ன இப்படி தாண்டா எங்கள்ட்ட நான் எல்லாமே நாசம் பண்ண அப்படி துரோகம் செய்யற ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
சாப்பாடு சாப்பாடு
என்னடா இது நாளை நான் நாளைக்கு சாப்பிட்றது தந்து
நீங்க வழியில வரக்கூடாது, வெளியில வரக்கூடாது.
லைவ்ல வரேன், லைவ்ல கதைப்போம். ஒருத்தர்ட்டையும் சொல்லு கோல் எடுக்க வேணாம், கோல் வந்தா லைன் கட்டாகும்.
போன உங்கள்ட்ட டாக்டர் இருக்கு. எனக்கு அடிக்கிறேன்னு எனக்கு போவோம்னு அனுப்புறாங்க.
ஒரு பிரச்சனை நான் நான் போக மாட்டேன் மச்சான். அப்படி அம்மா மூணு நாள் சாப்பிடுடா, தண்ணியும் இது என்ன மிக்சரும் தான் சாப்பிடுவேன்.
ஓகே, சாப்பாடு வேணும்னா சொல்லு.
சரி ஓ
யாரு
சாப்பாடு ஓகே
குரு
நான் அம்மாரி சாப்பிடலாம். அப்பதான் கிரீன் கிளாஸ் போனா நீங்களும் வருவீங்க, காய்க்கலாம். அதுக்காண்டி
ஓகே சாப்பாடு சரியா?
ஓகே இதான் நிற்கிறோம்.
நீங்கள் சார் இப்போ லைஃப்பில் இருங்க. வா.
மஜா உங்க படிகள்கிட்ட சொல்லு, பிரச்சனை பட்டு சும்மா பேர் போலீஸ் மாடிச்சு பிரச்சனை வராம
இல்லை இல்லை, ஒரு நேரம் படிக்கல, ஒரு நேரம் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, எங்களை அடித்தாலும் பரவாயில்ல சார்.
இந்தா படிகள்கிட்ட சொல்லு, ஒரு பிரச்சனையும் வேண்டாம் மச்சான். நான் இவ்வளவு நாளும் இருந்தேன், நான் சட்டப்படி தான் எல்லாத்தையும் செய்தேன். நான் சட்டம் இல்லாம ஒன்றுமே செய்யலாடா. மூன்று மூன்று நாள் எல்லா உயிரையும் காப்பாத்தினான் தானே. நான் எனக்கு எதிராக மச்சான் சட்டம் போட இல்லாது இவன் சாக விட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன், நான் காப்பாத்தி கொண்டு பார்த்து கொண்டு இருந்தேன்டா. அதால எனக்கு எதிராக ஒன்றும் செய்யலாது. நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு மச்சான் போஸ்ட் நீ கையை பிடிச்சி எழுதி எழுதுண்டாவன் நான் எழுத மாட்டேன். விளங்கிச்சவன் நான் சைன் பண்ண மாட்டேன். நான் சொல்ற சனத்துல கேட்டு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
சார் அதில் முடிவு வரட்டும் சார், அதில் முடிவு வரட்டும், நாங்கள் விட்டு போகிறோம்.
மற்ற தந்த கடிதம் சிங்கள கடிதம் மேடா. சட்டமா திருவரணையோட போய் கேட்டுப்பார். எனக்கு விளங்காத கடிதம்
நீங்கள் போய் சாப்பிடுங்க
அடிச்சு விடு கிடையாது. நான்
எனக்கு நான் வேண்டியல கையில கையில வேண்டியல.
குருமணியாக்கெல்லாம்
அப்ப அப்புறம் நீ சாப்பிட போயிடுற.
நான் அடே நான் மொக்க நினைச்சியடா.
சாப்பிடு போய் படு. நீ
ஓ நான் கையில கடிதம் வேண்டியல.
சார், நீங்கள் சாப்பிடுங்க, முடிவு வரட்டும், நாங்கள் முடிக்க பார்க்கோம்.
ஓ ரைட், சரி சரி.
சரியா?
சாப்பிடு போய் அடிக்க.
எல்லாரும் எல்லாரும் சரியா?
அடியா. ஓகே ஓகே
நீங்கள் சாப்பிடுங்க,
சரி சரி சந்திப்போம்.
ஓகே,
நான் போன் அடிக்கிறேன்டா, நீ ஒரு ஒரு லைவ்ல போடுறேன் நான்.
நீங்கள் சாப்பிடுங்க.
சிக்கலண்டா இது குருப்பு போடும், குருப்பு போடு சிக்கலண்டா.
லைஃப்பில் போடுங்க சார், என்ன விஷயம் லைஃப்பில் போடுங்க
ஆ ரைட் ரைட்.
ஓகே
சார்.
ஓ ஐயோ அப்படி ஒன்றுமே நடக்கல.
அரெஸ்ட் பண்ண வந்தாலும் லைஃப்பில் போடுங்க.
அவங்களும் வடிவா காய்ச்சாங்க, நானும் வடிவா காய்ச்சேன்.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் முன்னூறு தான் இருப்போம், நான் முன்னூறு தான் இருப்போம்.
நானும் சட்டம் காய்ச்சினா அவங்களும் சட்டம் காய்ச்சவங்க முடிஞ்சு.
நீங்கள் சாப்பிடுங்க, பிரச்சனை முடியட்டும், முடிய நாங்கள் விட்டு போகிறோம்.
ரைட். உண்மை நடந்தேன்னு சொன்னா போலீஸ்காரன் சட்டம் காய்ச்ச என்னோட வந்து நானும் சட்டம் காய்ச்சேன். நான் நான் சொன்னா அரெஸ்ட் பண்ணுங்க கொண்டு, அது சட்டம் இல்லை.
ஆ
அது என்ன கையில வேண்ட சொன்ன இப்ப கடிதத்தை, அதுவும் சட்டம் இல்லை. நாளைக்கு எட்டு மணி தான் சட்டம் ஸ்டார்ட் பண்ணுது.
அதான் சார், நாங்கள் எட்டு மணி வரைக்கும் இல்லை இருக்கிறோம்.
ஒன்றுமே வேண்டாம்.
பிரச்சனை முடியட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம், அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம்.
அப்படி இல்ல. இப்ப இப்ப அந்த டாக்டர்ஸ் வந்து இப்ப வேலை செய்ய தொடங்க போய் நம்ம ஒன் டைம் குழப்பாயங்கோ.
என்னடா
அது பேருந்து வேற ஐயோ வேண்டாம் சொல்ற கேளு சொல்ற கேளு.
அவர் தொடங்கட்டும் சார், தொடங்கட்டும் பிராபா வேலை செய்யட்டும் சார்.
ஏன்னா என்னால தனியா மச்சான் எல்லா பேஷண்டையும் நாள் கணக்கா பார்க்கல தானே.
முதல்
இதுக்கு ஒரு முடிவு வேற ஒண்ணு மச்சான். ஆனா சனத்தை வந்து என்னால ஏமாத்தல தானே.
சார், அது நீங்கள் சொல்கிற நூறு வீதம் உண்மை, நூறு வீதம் உண்மை.
அதால இப்ப நான் சனம் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வேன்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் கிளியரா பேஸ்புக்ல போட்டிருக்கேன்.
ஆ இப்போ நாங்கள் முன்னுக்கு நிற்கிறேன் இல்லையே, இப்போ நாங்கள் அதுதான் சொல்கிறோம் சார்.
சனம் என்ன சொல்லுதோ நான் அதான் கேட்பேன்னு சொல்லி. அட எனக்கு இப்ப இருபது முப்பதாயிரம்
இப்போ உங்களை வந்து அனாதரை விட்டு நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் இங்கே வர இல்லை, சரியா?
ஒரு ஒரு நாளும் இல்லை. நான் சொல்ற கிளியர் கிளியரா விளங்கிட்டானே, வடிவா போடுங்க இதை. நான் நாளைக்கு சனம் வந்து போ போன்னு கத்தி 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 ஓ அது வரைக்கும் போக மாட்டேன்.
வேற புது டாக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ண. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரிதானே?
மூணு நாள் சாப்பிட இருக்கேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு லைஃப்ல போடுங்க. என்ன பிரச்சனை வந்தா லைஃப்ல போடுங்க, லைஃப்ல விடுங்க. ரைட், எல்லாம் என்னடா எல்லாம் என்னடா
மாத்தினால் வேற பிரச்சனை வரும்.
முழு ஆதரவும் திருமஜனா உங்களுக்கு இருந்தது, உடைக்கக்கூடாது.
தயவு செய்து அரசியலாக்காம நியாய நீதி இதுக்கு ஒரு தீர்வு எங்களுக்கு தாங்க.
அரசியல் வேண்டாம், அரசியலுக்கு சம்பந்தமே இல்ல. இது டாக்டர் வந்து மாத்தேலாது, இதான் இந்த பாலிசி.
உணர்வுகளை நாங்கள் புரிஞ்சு கொள்றோமா? ஒன்றுக்கும் யோசிக்க
இதை மட்டும்
டாக்டர் மாத்தேலாது, டாக்டரை மாத்தேலாது நீங்க பண்ணுங்க.
அந்த டாக்டர் பாதுகாப்பா இருக்கிறார், போனெல்லாம் பாதுகாப்பு.
மாத்தேலாது, இதான் எங்கட பாலிசி.
மக்களினுடைய கோரிக்கையேற்று சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்றிருந்தோம். ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமியிருந்தார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை கைது செய்ய போவதாக தகவல் பரவியிருந்தது. நாங்கள் சென்ற பொழுது எழுபத்தைந்துக்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் அங்கே பிரசன்னமாகியிருந்தார்கள். ஆனால் போலீசாரோடு உரையாடியதிலிருந்து அவர்கள் தற்சமயம் வைத்தியரை கைது செய்ய போவதில்லை என்றும் நாளைய தினம் அவரை விசாரணைக்காக அழைத்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். வைத்தியசாலையிலே பல நிர்வாக சீர்கேடுகளும் சுகாதார மருத்துவ குறைபாடுகளும் இருப்பதை அவதானிக்கப்படுகின்றது. ஏழை எளிய மக்களும் நடுத்தர வர்க்க மக்களும் தான் பெரும்பாலும் அரசாங்க வைத்தியசாலைக்கு போகின்றார்கள். ஜனாதிபதிமார், அமைச்சர்மார், பிரதமர்மார், சுகாதார அமைச்சர் இவர்களெல்லாம் தனியார் வைத்தியசாலைக்கு தான் போகிறார்கள். அதனால் இவர்களுக்கு அரசாங்க வைத்தியசாலைகளில் இருக்கின்ற குறைபாடுகள் தெரிவதில்லை போல் இருக்கிறது. மக்கள் பாதிக்கப்படுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. உடனடியாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் தரமான பாதுகாப்பான சுகாதார வைத்திய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம். நன்றி.